ஈஸ்வரியை பார்க்க ராதிகாவோட வீட்டுக்கு போன பாக்கியா முகம் சுளித்த கமலா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்றைக்கான Bakyalakshmi சீரியல் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த Bakyalakshmi சீரியல் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து டிஆர்பியில் இரண்டாவது இடத்துல இருந்துட்டு வருது. 1100க்கும் மேற்பட்ட எபிசோட்ஸை பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் கடந்துட்டு போயிட்டுருக்குது. இந்த நிலையில தான் இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா பாக்கியா அண்ட் ஈஸ்வரனுடைய சண்டைகள், சச்சரவுகள் அண்ட் இவங்களுடைய குடும்ப பிரச்சனைகள், அந்த தேவைகளை பூர்த்தி செய்கிறது தான் இந்த சீரியலை பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா இயக்குனர் காட்சிப்படுத்திட்டு வராரு. தன்னோட மாமனார், மாமியார், மகள், மருமகள், மகன் எழில் இந்த மாதிரியா எல்லாருடைய தேவைகளையுமே பார்த்து பார்த்து பாக்கியா வந்துட்டு செய்கிறாங்க. முன்னதாக ரெஸ்டாரண்ட்டில் அவங்களுக்கு வர்ற சிக்கல்களையுமே அவங்க எதிர்கொண்டு சிறப்பாக அவங்களுடைய ரெஸ்டாரண்ட்டையும் நடத்திட்டு வந்தாங்க. இந்த நிலையில தான் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்களை கவர்ற வகையில் அடுத்தடுத்த காட்சிகள் ஒளிபரப்பாகிட்டு வருது. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடில் அடுத்தடுத்த வேலைகளை பாக்கியா சிறப்பாகவே செஞ்சு முடிக்கிறாங்க. தொடர்ந்து தன்னுடைய மனைவியை பார்க்குறதுக்காக ராமமூர்த்தி ஆசைப்பட்ட நிலையில் ராமமூர்த்தியை கூட்டிக்கிட்டு ராதிகாவோட வீட்டுக்கு போகிறாங்க பாக்கியா. அப்படி போகும்போது ஈஸ்வரிக்கு நைட்டு சாப்பாடும் எடுத்துக்கிட்டு போகிறாங்க. ஈஸ்வரியும் அதை ருசித்து சாப்பிட்ற நிலையில் பாக்கியா அண்ட் ராமமூர்த்தியினுடைய வரவை கமலா அண்ட் ராதிகா விரும்பாத ஒரு சூழல் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல காட்டப்படுது. இவங்க எதுக்காக நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படிங்கிற மாதிரியா கமலா ராதிகா கிட்ட கடுப்போட சொல்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியுது. இந்த நிலையில தான் அங்கே தன்னுடைய வேலைகள் எல்லாமே முடிச்சுட்டு கோபி வீட்டுக்கு வராரு. வரும்போது க்ளவுட் கிச்சன்லேருந்து தன்னுடைய அம்மாவுக்கு சாப்பாடும் கொண்டுட்டு வராரு. ஆனால் அதுக்கான தேவை வந்துட்டு இன்னைக்கு இல்லை. Because அதுக்கு முன்னாடியாகவே பார்த்தீங்கன்னா பாக்கியா கொண்டு வந்த சாப்பாடை ஈஸ்வரி சாப்பிட்டு முடிக்கிறாங்க. கோபியும் அவங்களோட சேர்ந்து சிரித்து பேசுகிறத பார்க்குற ராதிகாவுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் கடுப்பு அதிகமாகுது. முன்னாடி தன்னுடைய மாமியாரை பார்த்து நலம் விசாரிக்கிற ராதிகாவை கோபி சந்தேகத்தோட பார்க்குறதாவும் ஒரு சீன்ஸ் பார்த்தீங்கன்னா காமிச்சிருந்தாங்க. இது தொடர்ந்து தன்னுடைய அம்மா கிட்ட ராதிகா பார்த்தீங்கன்னா புலம்புறாங்க. தான் ஈஸ்வரியை என்ன பண்ணிட போகிறேன், எதுக்காக கோபி அப்படி நடந்துக்கிட்டாரு, இந்த மாதிரியா கமலா கிட்ட பார்த்தீங்கன்னா ராதிகா புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை தொடர்ந்து கமலாவும் கோபி இப்போ ரொம்பவே மாறிட்டாரு, ஈஸ்வரியை அவங்கள மாற்றிட்டாங்க இந்த மாதிரியா சொல்கிறாங்க. தொடர்ந்து இனியாவுடைய ப்ராஜெக்ட் வேலைகளுக்காக கூட இருந்து உதவி பண்ணிட்டு இருக்கிறாங்க பாக்கியா. தொடர்ந்து எழிலும் வராரு. தன்னுடைய வேலைகளை என்னால் சரியாக பண்ண முடியலை அப்படிங்கிற மாதிரியா எழில் அம்மா கிட்ட சொல்கிறாரு. இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரியா என்னால் கண்டுபிடிக்க முடியலை, ஒரு வாரத்தில் நான் இந்த ஸ்கிரிப்ட் வேலை எல்லாத்தையுமே முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியா தன்னுடைய ஆதங்கத்தை தன்னுடைய அம்மா கிட்ட கொட்டுறாரு எழில். இதுக்கு சமாதானமாக பேசுகிற பாக்கியா எழிலுக்கு மென்டல் பிளாக் ஏற்பட்டு இருக்கிறதாகவும் அவர் காலேஜில் செகண்ட் இயர் படிக்கும்போது இதே மாதிரியான ஒரு சூழ்நிலையை அவர் எதிர்கொண்டதாகவும் நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. அப்போது இதிலிருந்து வெளிவர்ற வகையில் தன்னுடைய மனசை ஒருமுகப்படுத்தி எழில் படித்ததாகவும் அந்த செமஸ்டரில் அதிக மார்க்ஸ் அவர் வாங்கினதாகவும் பாக்கியா அந்த விஷயங்களை எல்லாமே எழிலுக்கு சுட்டி காட்டுறாங்க. மேலும் எழிலுக்கு அவங்க காஃபி போட்டு கொடுக்குற நிலையில தன்னுடைய வேலைகளை மறுபடியும் உற்சாகமாக எழில் மேற்கொள்கிறதாகவும் ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா இன்னைக்கான எபிசோடில் காமிச்சிருந்தாங்க. இந்த மாதிரி தன்னுடைய மாமனார், மாமியார், மகன்கள், மகள், மருமகள் இந்த மாதிரியா எல்லாருடைய தேவைகளையுமே சரிவர புரிஞ்சுக்கிட்டு செயல்படுற ஒரு பெண்ணாக பாக்கியா பார்த்தீங்கன்னா இந்த சீரியலில் தொடர்ந்து காட்டப்பட்டுட்டு வராங்க. மேலும் ரெஸ்டாரண்ட்லையுமே அடுத்தடுத்த சவால்களை சந்திக்கிற பெண்ணாகவும் அவங்க சித்தரிக்கப்படுறது ரசிகர்களை தொடர்ந்து கவர்ந்துட்டு வருது. பாக்கியாவை திருமணம் செஞ்சிக்க பழனிசாமி விரும்புகிற சூழலில் இது குறித்து தெரிய வந்துச்சு அப்படின்னா பாக்கியா எப்படி அதை ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காகவுமே பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்கள் வந்துட்டு ஆர்வம் காட்டிட்டு வராங்க. ஸோ அது எப்போ நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.